தமிழ்நாட்டில் உள்ள எந்த சின்ன குழந்தையும் கேட்டால் தமிழ்நாட்டினுடைய சூப்பர் ஸ்டார் என்றால் எங்கள் தளபதி அவர்களைத்தான் சொல்லுவார்கள் என்பதை அவருக்கு பதிலாக சொல்லிக் கொள்கிறேன்.
அப்படியா சொல்கிறாங்களா? சூப்பர் ஸ்டார்னா அவர் முதல்வர் தான் சொல்கிறாங்களா? எப்பா இறங்குப்பா, இல்லை இறங்கு, உண்மையிலே ஒரு குழந்தைய கூப்பிட்டு கேட்டுறேன், ஃபோட்டோ காட்டுறேன். ஏங்க காலையில் என்ன என்ன பிரச்சனை செஞ்சு சேகர் பாபு அன்னைக்கு என்ன பிரச்சனை? ரீசெண்ட் டேஸில் ஏன் இப்படி ஆயிட்டார் அவர்? ரீசெண்ட் டேஸில் அவருக்கு என்ன ஏதாவது அவர் ஏதாவது அடுத்து ஜெயிலுக்கு போகிறேன்றது பயத்தில் இருக்கிறாரா? என்ன என்ன இவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, பயம் வந்துருச்சுன்னு தெரியும். வளர்றாங்க, எல்லாரும் வளர்றாங்க, அது மட்டும் நல்லா தெரியுது. எல்லாருமே வளர்றாங்க, ஏதோ பிரச்சனை இவங்களுக்கு இருக்கு. அதனால அந்த பிரச்சனையை வந்து நீங்க கவர் பண்றதுக்கு ஏரி ஏரி காத்த ராமர், நமக்கு தான் ராமரே பிடிக்காது. என்ன திடீர்னு இன்னைக்கு ஏன்னா திடீர்னு ஏன் ராமரை கொண்டு வரீங்க? நம்ம தான் ராமரே பிடிக்காது. ராமர் கண்டாதான் நமக்கு ஸ்கின் அலர்ஜி வருமே. என்ன இன்னைக்கு திடீர்னு ராமர் இது நமக்கு பிடிக்கிறது ஜீசஸும் அல்லா தானே பிடிக்கும். நமக்கு எதுக்கு திடீர்னு இன்னைக்கு ராமர் தேவைப்படுது? சரி, இந்த டிராமா எல்லாம் மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. சரி, இவங்க இருபது இப்ப பாருங்களேன், இவங்களுக்கு திமுகவுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஜாதி அரசியல், காசு வச்சு அரசியல் பண்றது எப்படி இந்த இது, அப்புறம் மத அரசியல், இதுதான் சார் இவங்களை பண்ண தெரியும். நீங்க கடந்த ஒரு இத்தனை வருஷம் எடுத்துக்கலாம் சார், தூத்துக்குடியிலையோ திருநெல்வேலியிலையோ ஃப்ளட்டில் ஒரு பிணம் மத மிதந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா சார்?
அண்ணா அது
தமிழ்நாட்டில் உள்ள எந்த சின்ன குழந்தையும் கேட்டால் தமிழ்நாட்டினுடைய சூப்பர் ஸ்டார் என்றால் எங்கள் தளபதி அவர்களைத்தான் சொல்லுவார்கள் என்பதை அவருக்கு பதிலாக சொல்லிக் கொள்கிறேன்.
அப்படியா சொல்கிறாங்களா? சூப்பர் ஸ்டார்னா அவர் முதல்வர் தான் சொல்கிறாங்களா? எப்பா இறங்குப்பா, இல்லை இறங்கு, உண்மையிலே ஒரு குழந்தைய கூப்பிட்டு கேட்டுறேன், ஃபோட்டோ காட்டுறேன். ஏங்க காலையில் என்ன என்ன பிரச்சனை செஞ்சு சேகர் பாபு அன்னைக்கு என்ன பிரச்சனை? ரீசெண்ட் டேஸில் ஏன் இப்படி ஆயிட்டார் அவர்? ரீசெண்ட் டேஸில் அவருக்கு என்ன ஏதாவது அவர் ஏதாவது அடுத்து ஜெயிலுக்கு போகிறேன்றது பயத்தில் இருக்கிறாரா? என்ன என்ன இவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, பயம் வந்துருச்சுன்னு தெரியும். வளர்றாங்க, எல்லாரும் வளர்றாங்க, அது மட்டும் நல்லா தெரியுது. எல்லாருமே வளர்றாங்க, ஏதோ பிரச்சனை இவங்களுக்கு இருக்கு. அதனால அந்த பிரச்சனையை வந்து நீங்க கவர் பண்றதுக்கு ஏரி ஏரி காத்த ராமர், நமக்கு தான் ராமரே பிடிக்காது. என்ன திடீர்னு இன்னைக்கு ஏன்னா திடீர்னு ஏன் ராமர் கொண்டு வரீங்க? நம்ம தான் ராமரே பிடிக்காது. ராமர் கண்டாதான் நமக்கு ஸ்கின் அலர்ஜி வருமே. என்ன இன்னைக்கு திடீர்னு ராமர் இது நமக்கு பிடிக்கிறது இது ஜீசஸும் அல்லா தானே பிடிக்கும். நமக்கு எதுக்கு திடீர்னு இன்னைக்கு ராமர் தேவைப்படுது? சரி, இந்த டிராமா எல்லாம் மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. சரி, இவங்க இருபது இப்ப பாருங்களேன், இவங்களுக்கு திமுகவுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஜாதி அரசியல், காசு வச்சு அரசியல் பண்றது எப்படி இந்த இது, அப்புறம் மத அரசியல், இதுதான் சார் இவங்களை பண்ண தெரியும். நீங்க கடந்த ஒரு இத்தனை வருஷம் எடுத்துக்கலாம் சார், தூத்துக்குடியிலையோ திருநெல்வேலியிலையோ ஃப்ளட்டில் ஒரு பிணம் மத மிதந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா சார்?
அண்ணா அது.